ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பெனிஃபியா Wifi கேமராவை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த கேமராவில் பார்த்தீங்கன்னா சி டைப் போர்ட் கொடுத்துருக்காங்க. பவருக்காக பவருக்காக வேண்டி சி டைப் போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. இது வந்து two way communication camera. So அதனால் ஸ்பீக்கர் இருக்குது. அந்த கீழே பாட்டமில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மவுண்ட்டுக்காக கொடுத்துருக்காங்க. அந்த வால் மவுண்ட்டு. அந்த பிளேட்டை ஃபஸ்ட்டு வாலில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கேமராவை அதில் ஃபிக்ஸ் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா அது வந்து ரீசெட் பின்னு, இது வந்து ரீசெட் சுவிட்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்டி கார்டு இன்சர்ட் பண்ணுற ஸ்லாட்டு, எஸ்டி கார்டோட ஸ்லாட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இதை கனெக்ட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது இதில் எஸ்டி கார்டு எப்படி போடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்கிற ஹெட்டு கொஞ்சம் லைட்டாக மேலே தூக்குனிங்கன்னா கீழே ஸ்லாட் இருக்குது. எஸ்டி கார்டு வந்து மேல் அதோட பின்னு வந்து மேல் பக்கமாக பார்த்த மாதிரி உள்ளே வச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது லாக் ஆயிரும். திரும்ப அதை இறக்கி விட்டுருங்க அந்த ஹெட்டை. இப்போ வந்து அடாப்ட்ரு, இதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஃபைவ் வோல்ட் அடாப்டர் தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம டைப் சி பின் தான் கொடுத்துருப்பாங்க. அடாப்டரில் யூஎஸ்பி சொருவி விட்டுட்டு இந்த கேமராவோட போர்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த அடாப்டரோட டைப் சி பின்னை சொருவி விடணும். ஓகே, இப்போ கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமரா பவர் ஆன் பண்ணதும் கேமராவோட ஹெட்டு ரொட்டேட் ஆக ஆரம்பிக்கும்.
இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைவ் வீடியோ தான் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த ஸ்பீக்கரில் உங்களுக்கு பேசுகிறது வந்து கேட்காது கிளியராக, கேமரா கொடுக்கக்கூடிய instruction தெரியாது.
ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு two M B camera.
So அதனால் லைவ் வீடியோ தான் போட்டிருக்கேன்.
Night vision வந்து ஐஆரில் ஒர்க் ஆகும், பிளாக் அண்ட் ஒயிட்டில் வரும். இந்த கேமரா வந்துட்டு ஆன் ஆகிடுச்சு. இப்போ இந்த கேமரா ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் சொல்லும். வைஃபை சர்ச் பண்ணிகிட்ருக்கு. இப்போ இது பக்கத்தில் இருக்கக்கூடிய வைஃபையோட ஆட்டோமேட்டிக்காக அதுவே கனெக்ட் ஆயிரும்.
Please configure the network.
கனெக்ட் ஆனோடனே பார்த்திங்கன்னா அதோட அந்த லென்ஸுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ கலர் லைட் இருக்கும். அது வந்து பிளிங்க் ஆக ஆரம்பிச்சிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் சர்ச் பண்ணிகிட்ருக்கு.
பிளிங்க் ஆகிடுச்சுன்னா கனெக்ட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம்.
ப்ளூ கலர் இண்டிகேஷன் பார்த்தீங்கன்னா அணைஞ்சிட்டு திரும்ப ஆன் ஆகும். பிளிங்க் இப்போ ப்ளூ லைட் பிளிங்க் ஆகுதுன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க வைஃபையோட கனெக்ட் ஆகிடுச்சின்னு அர்த்தம். இப்போ கனெக்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மொபைலில் இதை வந்து ஆட் பண்ண போகிறோம் அந்த கேமராவை.
A device to be added has been found. Please click.
The Add button to add the device. Please select two point four G Wi-Fi. Please confirm the Wi.
Wireless settings, please wait.
இப்போது வந்து நமக்கு அந்த டிவைஸ் காட்டுச்சு, நம்ம அதை வச்சு ஆப்பில் போட்டாச்சு.
இப்போ வந்து வயர்லெஸ் பேரிங் ஆகிட்டுருக்கு.
இப்போ கனெக்ட் ஆகிட்டுருக்கு.
The wireless connection is successful.
இப்போ கனெக்ட் ஆன உடனே wireless bearing success சக்சீடட்னு வரும்.
இப்போ கனெக்ஷன் சக்சீடட்னு வந்துருச்சு. இப்போ வந்து கேமரா வந்து கனெக்ஷனில் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் பேசுகிறதும் உங்களுக்கு கேட்கும். Hello hello hello,
Okay viewers,
பக்கத்துலேயே இருந்து பேசுறதுனால கொஞ்சம் இரைச்சல் சவுண்டு வரும்.
இப்போ வந்து Wifi கேமரா எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப் எப்படி கான்ஃபிகர் பண்ணணும் அப்படிங்கிறது இது கூடவே இன்னொரு வீடியோ நான் போட போகிறேன். நெக்ஸ்ட் வீடியோ அதுதான். அந்த வீடியோவில் பார்த்து அதையும் நீங்கள் ஈஸியாக கான்ஃபிகர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.